ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Thendral vlogs. Welcome to my channel. வாங்க இந்த வீடியோவில் வீட்டிலேயே ஒரு சூப்பரான ஒரு சாம்பார் பொடி எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் கம்மியான அளவில் தாங்க காட்டியிருக்கேன். அதோட ரேஷியோ சொல்கிறேன். டம்ளர் அளவில் தான் நான் ரேஷியோ எடுத்திருக்கேன். கொஞ்சமான அளவில் தான் நான் செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பேன், அகலமான பேன் எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சாச்சு. ரேஷியோஸ் பாருங்க, நான் சொல்கிறேன். நான் காட்டுற டம்ளரு இதில் வந்து அரை டம்ளர் கொத்தமல்லி எடுத்துக்கணுங்க. 2 டம்ளர் வரமிளகாய் எடுத்துக்கணும். அப்புறம் ஸ்பூன் காட்டுறேன் பாருங்க. அதில் 2 ஸ்பூன் கடலைப்பருப்புங்க, 2 ஸ்பூன் உளுந்து, 2 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகுங்க, 1 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறமா பெருங்காயத்தூள். அவ்வளோதாங்க. ஒரு சிலர் அரிசி மாவு ஆட் பண்ணுறாங்க. அது திக்னஸ்க்காக நான் அரிசி வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். நாங்கள் சேர்க்க மாட்டோம் எப்பயுமே அரிசி. இப்போ ஒவ்வொரு பொருளாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்க ஆரம்பிச்சிடலாம். பக்கத்தில் ஒரு பிளேட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு தொடச்சி வச்சுக்கோங்க. அதில் வந்து வறுத்து வறுத்து நம்ம ஒவ்வொரு பொருளாக கொட்ட போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பை நான் வறுத்து எடுத்து கொட்டிட்டேன். அடுத்தது உளுந்து. நீங்கள் குண்டு உளுந்து போடலாம், இல்லை உளுத்தம் பருப்பு உடைச்சது இருக்கு இல்லைங்களா, சட்னிக்கெல்லாம் போடுவோம்ல, அது கூட சேர்த்திக்கலாம். கேர்ஃபுல்லாக வறுத்துக்கோங்க. அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா கருகிரும். இப்போ கடலைப்பருப்புக்கு அடுத்தது கொத்தமல்லி. கொத்தமல்லி போட்டாச்சு. அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்பப்போ அடுப்பு லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. ஏன்னா கடாய் சூடாகவே இருக்கும். இந்த கொத்தமல்லி, சீரகம், அப்புறம் இந்த வெந்தயம் இதெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு கருகிற பொருட்கள். ஸோ அடுப்பு லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு நல்லா சிவப்பு வறுத்துருங்க. இப்போ கொத்தமல்லி எடுத்து பிளேட்ல கொட்டிடலாங்க. இப்போ அடுத்த பொருள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சீரகம் மிளகும் சேர்த்து ஒன்றாவே நான் வறுக்க போகிறேன். நல்லா வறுத்துக்கலாம், செவக்க வறுத்துக்கலாம். அதை எடுத்து பிளேட்ல கொட்டிடுங்க. இப்போ ஒவ்வொன்றா ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ அடுத்ததுங்க வெந்தயம். அடுப்பு லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க, வெந்தயம் கருகிரும். வெந்தயம் போட்டீங்கன்னா பொரிய ஆரம்பிக்கும். இப்போ நம்மளுக்கு வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். வெந்தயத்தையும் வறுத்து எடுத்து கொட்டிடலாம்.
பொரியுது பாருங்க. இப்போ எடுத்து போட்டுடலாம். அடுத்ததாங்க கடுகு போட போகிறோம். கடுகு அப்படிதாங்க சட்டு சட்டுன்னு கருகிரும், நல்லா பிளாக்காகவே மாறிடும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு பிளாக்காக மாறிடும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்க வறுக்க வறுக்க எப்படி வெடிக்குதுன்ட்டு. இதையும் எடுத்து ஒரு குலுக்கு குலுக்கிட்டு நம்ம அந்த பிளேட்டில் கொட்டிக்கலாம். பாருங்க ஒரு பொருளாக வறுத்து போட்டிருக்கேன். நல்லா மணக்குது வறுக்க வறுக்க. அடுத்தது கருவேப்பிலைங்க. நான் நேற்று கருவேப்பிலை பொடி ரெசிபி போட்டிருப்பேன். அதில் வந்து காஞ்ச கருவேப்பிலையா நான் ஒரு 4 நாள் காய வச்சு வாஷ் பண்ணிட்டு நல்லா காய வச்சு வச்சிருந்தேன். வறுக்க ஈஸியாக இருந்தது. இப்போ என்கிட்ட பச்சை கருவேப்பிலை தான் இருக்கு. ஸோ இது வறுப்பட கொஞ்சம் லேட்டாகவும் பொறுமையாக தான் வறுக்கணும். கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா உடையணும். இன்னும் வறுப்படலை, இன்னும் கொஞ்சம் வறுக்கணுங்க. அதுக்காக கருக விட்டுறாதீங்க. இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி பொரியுது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நம்ம லாஸ்ட்டாக வறுக்க போகிறது மிளகாய்ங்க. மிளகாய் நெடி வராமல் இருக்கிறக்காக ஒரு 2 ட்ராப்பு எண்ணெய், நீங்கள் எந்த எண்ணெய் வேணால் சேர்த்திக்கலாம். ஆயில் ஆர் சன்ஃப்ளவர் ஆயில், கடல் எண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணாலும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நம்ம மிளகாயை போட்டுக்கலாம். காம்பு நீக்கி இருக்கிறேன் நான் மிளகாயில். நல்லா வறுத்துருங்க. இந்த மிளகாய் மட்டுங்க வறுத்து தனி பிளேட்டில் போட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னா மிளகாய் வந்து மற்ற பொருளோட சேர்த்து சீக்கிரம் நைஸாக அரைப்படாது. அதனால ஃபர்ஸ்ட் நம்ம மிக்சி ஜாரில் மிளகாயை சேர்த்து அரைக்க போகிறோம். ஸோ நம்ம மிளகாயை தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். அது ஆறட்டும். இப்போ நாங்கள் மிளகாய் மட்டும் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மற்ற பொருட்கள்லாம் இருக்குது, அதையும் சேர்த்து அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு 3/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். உங்களுக்கு கட்டி பெருங்காயமாக இருந்தால் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் வந்து தூள் பெருங்காயமே போட்டுக்கிட்டேன். இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு கம கமன்னு ஒரு சூப்பரான சாம்பார் தூள் வீட்டிலே ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே ரேஷியோவில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய பாட்டி தான் எப்போதும் செஞ்சு கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைமாக நான் வந்து சாம்பார் தூள் நானே செஞ்சுருக்கேன். அதனால தான் கம்மியான ரேஷியோவில் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.